ஹாய் செல்லக்குட்டீஸ், நம்மளுடைய ஃபேவரட் செல்லக்குட்டி லட்சுமி பிரியா இன்றைக்கும் நம்மளோட ஒரு சூப்பரான வாழ்க்கை தத்துவத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, every day is a great day to give love, spread joy and sparkle அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட மீனிங் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் அன்பு, மகிழ்ச்சி, பிரகாசம் ஆகியவற்றை வெளிப்படுத்துவதற்கான ஒரு சிறந்த நாளாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம மற்றவங்ககிட்ட நாம் வந்து அன்பு காட்டுறதுக்கும் சரி, மற்றவங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கறதா இருந்தாலும் சரி, மற்றவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையான பிரகாசம் அளிக்கக்கூடிய வார்த்தைகளை வந்து கொடுக்கறதுக்காக இருந்தாலும் சரி, எல்லா நாளுமே வந்து ஒரு நல்ல நாள் தான். இதெல்லாம் வந்து கொடுக்கறதுக்கு வந்து நாட்களை வந்து எந்த நாள் வந்து நல்ல நாள், எந்த நாள் வந்து கெட்ட நாள், இந்த நாள் தான் வந்து அன்பை காட்டணும், இந்த நாள் தான் மற்றவங்களுக்கு அன்பை மகிழ்ச்சியை கொடுக்கணும், நாம் இன்னைக்கு தான் மகிழ்ச்சியாக இருக்கணும், இன்னைக்கு தான் மகிழ்ச்சி இருக்கக்கூடாது அப்படின்லாம் வந்து டிசைட் பண்ணி முடிவு பண்ணி வந்து நாட்களை வச்சு நீங்கள் வந்து ஓட்டாதீங்க. எல்லா நாளுமே ஒரு சிறந்த நாள் தான். ஸோ எல்லா நாளுமே வந்து மற்றவங்களுக்கு வந்து அன்பை கொடுங்க. அதேமாரி நீங்கள் எல்லா நாளுமே வந்து மகிழ்ச்சியாக இருங்க, பிரகாசமாக இருங்க. ஸோ எல்லா நாளுமே ஒரு நல்ல நாள் தான், சிறந்த நாள் தான் அப்படின்னு சொல்லிட்டு LP வந்து ஒரு சூப்பரான வாழ்க்கை தத்துவத்தையுமே வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து உண்மையாலுமே 100% சரி. எல்லா நாளையும் நாம் வந்து ஒரு சிறந்த நாளாக எடுத்துக்கிட்டு மற்றவங்ககிட்ட வந்து அன்பாகவும் மற்றவங்களை வந்து மகிழ்ச்சிப்படுத்தியும் நம்மளும் வந்து மகிழ்ச்சியாக வச்சு பிரகாசமாக ஒரு தன்னம்பிக்கையோடு வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து LP வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நாமளும் அப்படி இருக்கலாம். LP சொன்னால் சரியாக தானே இருக்கும்.